நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் இருபத்தி நான்காவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். செல்வாக்கு நிறைந்தவர்கள் சுக்கிரமேட்டு ரேகைகள் சிறப்பு விளக்கம். செல்வாக்கு நிறைந்தவர்கள்னாவே சுக்கிரமேட்டை தான் பார்க்கணும். சுக்கிரமேடு தான் ஆசை, காதல், காமம், சுகமாய் வாழ பிறந்தவர்களுக்கு சுக்கிரமேடு நன்றாக இருக்கும். இப்போ நம்ம கையில் இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, பெருவிரலுக்கு பக்கத்தில் இப்படி சுற்றி வர்றது ஆயுள் ரேகை. ஆயுள் ரேகைக்கு உள்ளாக இந்த மேலே இருக்கிறது கீழ் செவ்வா. இது வந்து சுக்கிரமேடு. கையில் பாதி அளவு இருக்கிறது சுக்கிரமேடு தான். இந்த சுக்கிரமேடு ஒருத்தருக்கு உயர்வா இருந்தாவே அவர்கள் சுகமாக வாழ பிறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? காதல், அன்பு, காமம், சுகம், சுகத்திற்காக வேண்டி, அதாவது பொன், பொருள், வீடு, வசதி, பங்களா, கார் எல்லாத்தையும் வேணும், நல்லா அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க சுக்கிரமேடு உயர்வாரவங்க. உயர உயர்ந்திருந்தால் அந்த மாதிரி அனுபவிக்கணுங்கிற எண்ணம் வரும், அந்த சந்தர்ப்பம் உருவாகும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது காதல், அன்பு, காமம். இப்போ கொஞ்சம் உயர்வாக இருந்ததுன்னா சுகமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, சந்தோஷமா இருக்கணும், அதுக்காண்டி எல்லாத்தையும் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க, கிடைக்கும். காதல், அன்பு, காமம். இப்போ இதுல செல்வாக்கு மிக்கவர்கள், செல்வாக்கு நிறைந்தவர்கள் சுக்கிரமேட்டு ரேகைகள் சிறப்பு உலகம். செல்வாக்கு நிறைந்தவர்கள்னா அந்த சுக்கிரமேட்டில் வர்றது எல்லாமே செல்வாக்கு ரேகைகள் தான். குறுக்க வந்தாலும் சரி, நெடுக்க வந்தாலும் சரி, இந்த பாருங்க கீழேயும் மேலேயும் இப்படி வந்ததுன்னா அவர்கள் செல்வாக்கு நிறைந்தவராக இருப்பார்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். குறிப்பாக ஆணா இருந்தால் பெண் நண்பர்கள், பெண்ணா இருந்தால் ஆண் நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம், இவர்களுக்கு செல்வாக்கு, அவர்களுக்கு நிறைய ஹெல்பிங் மைண்ட் உள்ளவங்க, ஹெல்பிங் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவா உதவி வந்து சேரும், தானாகவே வந்து சேரக்கூடிய நட்பு, நட்பு மூலமாக காதல், காதல் மூலமாக அன்பு, அன்பு மூலமாக காமம் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் நிறைய தொடர்புகள் வரும். இந்த சுக்கிரனாவே சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு அதிபதி. காலபுருஷ தத்துவத்தின்படி ஏழாம் இடத்துக்கு அதிபதி. ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம் நம்ம சொல்றோம். அதாவது நம்மளுக்கு வரக்கூடிய மனைவி எவ்வாறு இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம ஏழாம் இடத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
நம்ம கையை பொறுத்தளவு நம்ம சுக்கிரமேட்டை பார்க்கணும். சுக்கிரமேடு நல்லா உயர்வாக இருந்ததா இவங்க சுகமாக வாழ பிறந்தவர்கள் அப்படின்னு நினச்சி நினச்சிக்கணும். அதே மாதிரி இதில் செல்வாக்கு ரேகைகள் இருந்தால் இவர்கள் அரச போகமாக, இதெல்லாம் முன்னோர்கள் முன் முன்காலத்தில் முற்காலத்தில் வந்து அரசர்களுக்கு கையில் இருந்தது. அரசர்களுக்கு இந்த மாதிரி நல்லா வரி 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 வரியாக ரேகைகள் இருக்கும். அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. சுகபோகமாக வாழ்வதற்கு எந்த குறையும் இருக்காது. சுக்கிரனுடைய மெயின் கான்செப்ட் என்னன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எதிர்பாலினம் மேல் ஆசை, காதல், அன்பு, சுகமாய் வாழ வாழ்வது. எதுக்கு எடுத்தாலும் நான் சந்தோஷமா இருக்கணும், அதுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் தான் சுக்கிரனோடது. இதுல செல்வாக்கு ரேகைகளும் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அவர்களுடைய எதிர்பாலினங்கள் அவரை தேடி வரும். இப்போ ஜீனியை தூவி விட்டோம்னா எறும்பு வந்து எங்க இருந்தாலும் வந்துருது இல்லையா? அதே மாதிரி இவர்களை நாடி தேடி ஓடி வருவார்கள் எதிர்பாலினங்கள். அன்பு, காதல், நட்பு, தொடர்பு. இவர் அந்த சந் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நிறைய பெண்கள் தொடர்பு இருக்கும். ஆனால் இருந்தால் பெண்கள் தொடர்பு அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அந்த சந்தர்ப்பம் உருவாகும். மித்த ரேகைகளை வச்சு அதை உறுதி பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ இந்த ரேகையில் இந்த இது வந்து இதுவும் செல்வாக்கு ரேகைகள் தான். இப்படி குறுக்க வந்தாலும் இதுவும் செல்வாக்கு ரேகைகள் தான். குறுக்க வரக்கூடியது முன்ன பின்ன தெரியாத நபர்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் அப்படின்னு தெரிஞ்சு எதிர்பாலினம். இப்படி வளைகுறி வந்துருச்சுன்னு வச்சுங்க. இப்போ இங்கேருந்து ஒரு கோடு இப்படி வருது. எந்த வயசுல இப்படி ஒரு ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை வந்து இப்படி குறுக்க வருதுன்னா இந்த வயதில் அவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லை காதலி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. காதலி திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இது வலைன்னு சொல்லுவோம். இப்போ இவங்களை தேடி வருவாங்க. நமக்கு மீனுக்கெல்லாம் வலை போட்டோம்னா அந்த வலையில மாட்டிக்குதுல்ல, அதே மாதிரி அவங்க வந்து எதிர்பாலினம் வந்து வலையில மாட்டிடுவாங்க. இந்த சுக்கர வளையத்துக்குள்ள சுக்கரமேட்டில் வலைகுறி செல்வாக்கு ரேகைகள் தான் மிகவும் சிறப்பானது. அதில் வலையில வந்து மாட்டிடுவாங்க. அவங்களும் போக முடியாது, போக மாட்டாங்க. இவரும் அந்த இந்த கையில் உள்ள யார் கையில் இது மாதிரி செல்வாக்கு ரேகைகள் இந்த மாதிரி வளைகுறி இருந்தாலும் ஆசையை அனுபவிக்க தகுதி உடையவர்கள், திறமை உடையவர்கள், வலிமை உடையவர்கள், வீரம் உடையவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்துவார்கள். இவங்களும் வந்து சளைக்க மாட்டார்கள். இந்த வளைகுறி இருந்ததுன்னா மீண்டும் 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 அந்த ஆசை எண்ணம் வந்து கொண்டே இருக்கும். அவர்களாக தேடி வர்றதை விடமாட்டார். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிப்பார். இதுல என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கு. திருமணமானவர்களுக்கு இந்த மாதிரி வளைகுறி இருந்ததுன்னா நிறைய பெண்கள் தொடர்பு ஏற்படும் போது குடும்பத்துல சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருந்து அதை தவிர்த்து விட்டால் குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது. இதுதான் ஒரு இது மைனஸ் பாயிண்ட். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நிறைய அனுபவங்கள் வரும், நிறைய தொடர்புகள் வரும், சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நிறைய அவங்களா வருவாங்க. நீங்க தேடி போகணுங்கிற நீங்களும் அதை ஒற்றுக்கொள்வீர்கள், சந்தர்ப்பம் கிடைக்கும், சுகமாக வாழ்வதற்கு, காதலோடு அன்போடு காமத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த வளைகுறி இருந்தால் ஆசை அடங்காது, தீராது அப்படின்னு நினச்சிக்கணும். இந்த சுக்கிரமேடு உயர்வாக இருக்குது சார். சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நல்ல பெரிய வீடு, வசதியான ஒரு காரு, எல்லாமே அளவுக்கு அதிகமாக நினைப்பாங்க. அதுவும் அதை சம்பாரிச்சிருவாங்க. சம்பாரித்து அனுபவிக்கக்கூடியது சுக்கிர பகவான். சுக்கிர பகவானே சுக்கிர பகவான் ஒரு ஒருவருடைய கையில் உயர்வாக இருந்தால், சுக்கிர மேடு உயர்வாக இருந்ததுன்னா அவர் அனுபவிக்க பிறந்தவர், சந்தோஷமா இருக்கணும். நான் எப்படி இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? இப்போ இந்த செல்வாக்கு ரேகை இருந்தால் செல்வம், புகழ், வீடு, வசதி, சொந்தம் எல்லாம் தேடி வரும். சந்தோஷமாக இப்போ தொடர்புகள் அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கணும். இப்போ இந்த சுக்கிரமேட்டில் இருந்து ஒரு ரேகை இப்படி குரு மேட்டுக்கு போகுது சார். குரு மேட்டுக்கு போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. உங்க வெகுநாள எண்ணம், ஆசை நிறைவேற்றுவ நிறைவேற்றுவதற்கு இந்த ரேகைகள் உதவி செய்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் ஒரு தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு, ஒரு பெரிய வேலையை நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய ரேகையாக இந்த குருமேட்டு ரேகை இருக்குது. இந்த சுக்கிரமேட்டிலேருந்து சந்திரமேட்டுக்கு ரேகை, சனி மேட்டுக்கு ரேகை போகக்கூடாது சார். சனி மேட்டுக்கு போச்சுன்னா குடும்பத்தில் சண்டை, சச்சரவு, பிரிவு, விபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இங்கிருந்து சூரிய ரேகையிலையோ சூரிய மேட்டிலேயோ போய் கலந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. எதிர்பாலினம் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை செட்டில் ஆயிரும். அவங்க மூலமாக வரதட்சணை, ஆணா இருந்தால் வரதட்சணை, பெண்ணா இருந்தால் ஆண் வீட்டிலிருந்து நிறைய சொத்து கொத்து சுகங்களோடு சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். அந்த வாய்ப்பை இந்த கை கையின் மூலமாக கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இங்கிருந்து ஒன்று புதன் மேட்டுக்கு போச்சுன்னு வச்சுங்க, இந்த தார ரேகை இருக்குல்ல, தார ரேகையை வெட்டாமல் போச்சுன்னா நல்லா வியாபாரம், பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தார ரேகையை வெட்டும் பொழுது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ரேகையில் இப்படி பாருங்க, சுக்கரமேட்டிலேருந்து இந்த செல்வாக்கு ரேகை வருதையா, செல்வாக்கு ரேகையிலேருந்து இப்படி ஒரு ரேகை வந்து இப்படியே சந்திரமேட்டுக்கு வருது சார். சந்திரமேட்டுக்கு இப்படி வளைஞ்சு வந்ததுன்னா ஒரு பெண் மூலமாக உங்களுக்கு மிக பெரும் செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. காதலியால், மனைவியால், உங்களுக்கு தொடர்பு உடையவர்களால், ஒரு பெண்ணால் உங்களுக்கு வருமானம் நிறைந்த சொத்து பொருள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதை பயன்படுத்துவதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பமும் அமையும். இப்படி மேல் நோக்கின ரேகை வருது சார். இப்படி மேல் நோக்கின ரேகை வருது அப்படின்னா மது, மாது, இந்த மாதிரி மது, மாது, இந்த போதை, அதாவது போதை வஸ்துக்கள், கஞ்சா, பிரவுன் சுகர், அபின், இது மாதிரி ஏதாவது ஒன்று ஒன்று பெண்களை தேடி அதனால் வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு. அதுலேயே ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, அதுக்கு அடிமை ஆயிடுவாங்க, போதைக்கு அடிமை ஆயிடுவாங்க, பொருளுக்கு அடிமையாகி இந்த ஆயுள் ரேகை வெட்டுற இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடம், இந்த இடத்தில் உங்களுக்கு மரணம் கண்டிப்பாக சம்பவிக்கும். இந்த மாதிரி மேல் நோக்கான ரேகைகள் சுக்கரமேட்டிலேருந்து சந்திரமேட்டுக்கோ, சந்திரமேட்டிலேருந்து சுக்கரமேட்டுக்கு போச்சுன்னா சந்திரன் வந்து மனோகாரகன், சுக்கிரன் வந்து ஆசை. ஆசையினால் உங்களுக்கு அந்த வயதில் ஆசை அதிகமாகி அதுக்கு அடிமையாயிருவீங்க. ஒன்றும் பெண்ணுக்கு அடிமையாயிரணும், இல்லைன்னா மண்ணுக்கு அடிமையாயிரணும், இல்லைன்னா பொருள் போகங்களுக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையாகி ஏதோ ஒன்று அடிமையாகி இந்த வயசுல வந்து இறப்பீங்க. உங்களுக்கு அடிமையாகி அந்த வயதில் வெட்டுற வயசுல உங்களுக்கு மரணம் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? இதில் இந்த சந்திரமேட்டு ரேகை போச்சுன்னா கீழேருந்து போய் கீழ் வழியாக போச்சுன்னா நல்லது, சொத்து வரும். இந்த மேல் வழியாக அப்படி இப்படி போச்சுன்னா இது சந்திர வட்டம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி போச்சுன்னா எச்சரிக்கையாக இருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்க, சந்திரமேடும் சுக்கிரமேடும் நல்லா இருக்கு, செவ்வாய் மேடும் நல்லா இருக்குன்னு வச்சுங்க, அவங்கள ஆசையை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏதாவது உங்களுக்கு வேணும்னா அவங்களுக்கு வேணும்னா அப்படியே தூக்கிட்டு வந்துடுவாங்க. பிக்கப். இப்போ செவ்வாயும் சுக்கிரனும் நல்லா இருந்தாவே ஒருவரை காதலிப்பார்கள். அவங்க ஒத்துக்கலனா கூட அவங்கள தூக்கிட்டு வந்து வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அது மாதிரி வந்தால் கிரைம் ஆயிரும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து சந்திரனும் அதிகமாகிடுச்சுன்னு வச்சுங்க, ரெண்டு பேரும் கூட்டி சேர்த்துருவாங்க. மூணு பேரும் செவ்வாய் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் மூணு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்க, அங்கே வந்து கிரைம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சந்திரன் வந்து மனசை வந்து ஆசையை உண்டு பண்ணக்கூடியவர். இங்கே ஆசை சுக்கிரனே ஆசையை தான் முழு உருவமே. அப்போ ஆசை, இது செவ்வாய் வந்து வீரம், இது மூணு சேர்ந்ததுன்னா என்ன ஆகும் பாருங்க, உங்களுக்கு கிரைம் நடக்கிறதுக்கு பிக்கப் பண்ணுறதுக்கு நிறைய பொருள்களை, பெண்ணை, மண்ணை இது மாதிரி புடுங்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு உருவாகும். எச்சரிக்கையாக இருந்து இப்போ நம்ம கா போன போடுற காணொலி எல்லாமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி சுக்கிரன் அதிகமாக இருந்தால் காதல் அதிகமாக இருக்கும். காதல் திருமணம் செய்து கொள்வார்கள், இளமையில் திருமணம் செய்து கொள்வார்கள், குழந்தை குட்டி எல்லாமே இருக்கும். சந்தோஷமாக வாழ பிறந்தவர்கள் சுக்கிர ஆதிக்கம் உடையவர்கள். அதாவது செல்வாக்கு ரே நே ரேகை செல்வாக்கு ரே செல்வாக்கு நிறைந்தவர்கள் சுக்கிரமேட்டு ரேகைகள் சிறப்பு விளக்கம். அதுதான் இந்த செல்வாக்கு உள்ளவர்கள் அப்படிங்கிறது தான் இந்த சுக்கிரமேட்டுக்கு வந்து செல்வாக்கு மிக்கவர்கள் அப்படின்னு போட்டிருக்கேன். செல்வாக்கு மிக்க இந்த சுக்கிரமேட்டில் செல்வாக்கு ரேகை வந்தாவே சுக்கிரனுக்கு மெயின் பாயிண்டே செல்வாக்கு. செல்வாக்கு நிறைந்தவர்களுக்கு இந்த மாதிரி ரேகை இருக்கும். உப்பலா உயர்வா இருந்துருச்சுனாவே சுக்கிரமேடு இந்த கையில வந்து உயர்வா இருக்கும். எப்போ உயர்வா வரும்? ஒரு சில பேருக்கு நாற்பது வயசுக்கு மேலதான் உயர்வா இருக்கும். ஒரு சில பேருக்கு பிறந்ததுலேருந்தே உயர்வா இருக்கும். எந்த வயதில் உங்களுக்கு சுக்கிரமேடு உயர்வா இருந்து இந்த வளைகுறிலாம் வந்து செல்வாக்கு ரேகைலாம் திடீர்னு வரும், திடீர்னு மறைஞ்சிடும். நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கு எப்போ செல்வாக்கு வருதோ அப்பதான் மறையும். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு இப்போ ஒரு அறுபது வயசுல வந்து ஒரு நபர் கைரேகை பார்க்க வராரு. அவருக்கு சின்ன வயசுல எப்படி இருந்தாங்களோ அந்த ரேகைகள்லாம் அந்த அந்த ரேகைகள்லாம் பள்ளம் பள்ளமா போய் அப்படியே இருக்கும். சரிங்களா? மறையாது. ஒரு சில ரேகை சின்ன சின்னதாக இருக்கிறது மறைஞ்சிடும். இப்போ புதுசாக நாற்பது வயசுல ஒருத்தருக்கு வந்து இந்த ஒரு இந்த மேடு உப்பலா இருக்குது அப்படின்னா அப்போதைக்கு செல்வாக்கு அவருக்கு வரப்போகுது. ஒரு ஆசை, பாசம், காதல், அன்பு உருவாகும். அதே மாதிரி ரேகைகளும் உருவாகும். சின்ன சின்ன ரேகைகள், கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன சின்ன ரேகைகள்லாம் வந்து மறைஞ்சு போயிடும். ஆனாலும் அந்த சுவடுகள் இருக்கும். இப்போ நடந்து போகிறோம் நம்ம, இந்த சுவடு இருக்குல்ல, அடிச்சுவடு, அது மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம சுக்கரமேட்டை பாருங்க, நல்லா சந்தோஷமா வாழ பிறந்தவர்களா, நல்லா குழந்தை குட்டி இருக்குமா, இல்லை இல்லறத்துல சுகமா இருப்பாங்களா? இந்த சுக்கரமேட்டில் இப்படி பாதியாக ரேகை வந்துருச்சு, சுக்கிரமேடு சரியில்லைன்னா அவங்க திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. திருமணத்தில் விருப்பமே இருக்காது, கல்யாணமே வேணான்றுவாங்க ஒன்று. அதே மாதிரி இந்த தார ரேகையும் பார்க்கணும். இது மன்மத மேடு இல்லையா, இதில் நிறைய ரேகைகள் இருக்கும். நிறைய ரேகைகள் இருந்தால் அவங்களுக்கு தொடர்பு நிறைய இருக்கும்னு அர்த்தம். இதெல்லாம் இது பண்ணணும். அதே மாதிரி சந்திரமேட்டில் காதல் திருமணம் நடக்கும்னா சந்திரமேட்டிலேருந்து ரேகை போகணும். சந்திரன் தான் வந்து மனம், மனதில் என்ன எழக்கூடிய எண்ணங்கள், என்ன அலைகள், ஆசைகள் எல்லாமே சந்திரமேட்டிலேருந்து விதி ரேகையோட போய் ஜாயிண்ட் ஆச்சுன்னா காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி உங்களுடைய எண்ண அலைகள் உங்களுக்கு கையை பொறுத்தலும் நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடு, எண்ணத்தினுடைய செயல்பாடு, சந்தர்ப்பம் கிடைக்குமா, அதை அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தோன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எல்லாருக்கும் சந்தர்ப்பமும் கிடைக்காது, அனுபவிக்கணுங்கிற எண்ணமும் வராது. சுக்கிரமேடு சரியில்லைன்னா அந்த எண்ணமே வராது, ஆசையே இருக்காது அவங்களுக்கு. அதாவது எதிர்பாலின மேலே ஆசையே இருக்காது, கண்ட நடுக்கம் வந்துடும். செவ்வாயும் சுக்கிரனும் நல்லா இருந்து சந்திரனும் நல்லா இருந்தா அவர்கள் வந்து முரட்டுத்தனமான ஒரு காம இச்சை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுல நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, மைனஸும் இருக்கு. புத்தி ரேகை நல்லா இருக்கு சார், புத்தி ரேகை நல்லா இருந்துருச்சு, எந்த ரேகை இருந்தாலும் புத்தியை கொண்டு அடக்கி ஆள்வார்கள். புத்தி ரேகையில ஒரு கிளையோட இப்படி வந்து புத்தி ரேகை இப்படி கிளையோட வந்துருச்சு சார், இப்படி ரெண்டு ரே கீழே ஒரு சந்திரமேட்டு பக்கமும் இந்த பக்கம் வந்துருச்சுன்னா அவர்கள் எல்லாத்தையுமே அடக்கக்கூடியவர்களாக எல்லா ரேகையும் இருக்கும். தவறு செய்வதற்கு சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் உருவாகும், நன்மையை செய்வதற்கு வாய்ப்புண்டு. திருமணமான பிறகு மனைவியோடு சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அந்த மிச்சப்படி இந்த ரேகையெல்லாம் செல்வாக்கு ரேகையெல்லாம் எண்ணத்தோடு நின்று போடும். அந்த உடல் உறவு, அதாவது தொடர்புகளை கம்மிப்படுத்திடுவாங்க. சூஸா அதுவும் புத்தி ரேகை சின்னதாக போயிடுச்சு, இந்த புத்தி ரேகை இவ்வளோதான் வருது, பாதி அளவு வந்துச்சு புத்தி ரேகை, இதுக்கு மேலே புத்தி ரேகை இல்லைன்னு வச்சுங்க, அவர்கள் தான் தொடர்புகளை அதிகப்படுத்தக்கூடிய புத்தி வேலை செய்யாது, சுக்கிரன் அதிகமாயிரும். செல்வாக்கு ரேகை இருந்ததுன்னா நிறைய தொடர்பு ஏற்படும். அரசர்கள் பெரிய போ போஸ்டிங்கில் இருக்கவங்க, பெரிய பதவியில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கே தெரியும், அதெல்லாம் வந்து அது அது பாட்டுக்கு மறைமுகமாக நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அது சுக்கிரன் வேலையை வேலையை ஆரம்பிச்சிருவார். ஒரு ஒரு கையை பார்த்தோன்னே இது நடக்குமா நடக்காதா, ஆசை இருக்கா இல்லையா, எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் கையை பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் எப்படி வாழ பிறந்திருக்கிறீர்கள், சுகமாய் வாழ பிறந்திருக்கிறீர்கள் என்றால் சுக்கிரன் உயர்வாக இருப்பார். எந்த வயசில் உயர்வாக இருக்கார், அப்போ தான் உங்களுக்கு அந்த எண்ணம் தோன்றும், அது நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.